அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். சொந்த வீடு பாக்கியம் அருளும் திருப்புகழை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நடுவில் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாது. முழுசாக பார்த்தீங்கன்னா தான் என்ன சொல்லியிருக்கன்றது புரியும். நம் எல்லோருக்கும் சின்னதாக இருந்தாலும் சொந்தமாக நமக்கென்று ஒரு சொந்த வீடு இருக்கணும் என்பது ஆசை, எண்ணமாவது இருக்கும். இதை பூர்த்தி செய்யும் வகையில் இருக்கு சென்னை அடுத்த சிறுவாபுரி முருகன் திருத்தலம். அனுபவபூர்வமாக கேள்விப்பட்டவரை அங்கு சென்று முருகனை தரிசனம் செய்தவர்களுக்கு சொந்த வீடு வேண்டுதல் 100% நிறைவேறியிருக்கு. அதான் உண்மை கூட. இந்த திருத்தலத்தில் அருணகிரிநாதர் சொந்த வீடு அமையும் திருப்புகழை பாடியுள்ளார். முடிஞ்ச ஒரு முறையாவது சிறுவாபுரி சென்று முருகனிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்க. முருகன் அருள் புரிவான். வீடு கட்டிட பணவரவும் வேணுமே, நாங்க என்ன செய்ய நீங்க நினைக்கலாம். அதற்கு தீர்வும் சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர். திருப்புகழ் பாடலையும் பணவரவு தரும் கந்தர் அனுபூதி 51வது பாடலை இரண்டையும் எப்பொழுது படிக்கணும்? காலையும் மாலையும் உங்க வீட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகன் போட்டோ முன்பு ஒரு நெய் தீபம் அல்லது உங்களால் முடிந்த ஒரு நல்லெண்ணெய் தீபமாவது ஏற்றி வைத்து சொந்த வீடு அமையும் திருப்புகழ் ஒரு முறையும் பணவரவு தரும் கந்தர் அனுபூதி பாடலை 6 முறையும் படிக்கணும். இதை எத்தனை நாள் படிக்கணும்? சொந்த வீடு கட்டி முடிக்கும் வரை அல்லது வாங்கி முடிக்கும் வரை படிக்கணும். முக்கியமானது முருகன் மீது முழு நம்பிக்கை வேண்டும். பாடல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, படித்து பயன்பெறுங்க. வாங்க பாடலை பற்றி பார்க்கலாம். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரும் எண்டிசையிலுளபேறு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும் புண்டரிக விழியால அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவால உயர்தோளா பொங்கு கடலுடன் ஆகும் விண்டு வரை இகழ்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தன்தரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்தனமும் மடியார்கள் சிந்தியது குடியான தன் சிறுவைதனில் மேவு பெருமாளே. இதன் பொருள், தேவேந்திரன் மீண்டும் தேவலோகத்தில் குடிபுகச் செய்து நெருங்கி வந்த அசுரர்களை உருமாறி அவர்களை மடியச் செய்து தேவர்களின் மனம் மகிழ களிப்படையும்படி அருள் செய்து காளியுடன் நடமாடுகின்ற சிவபெருமான் மகிழ்ச்சியடைய விநாயகனும் உமாதேவியும் மிக களிப்படைய பூமியில் உள்ளோரும் முனிவர்களும் 8 திசையில் உள்ளோரும் இந்திரனும் பிரம்மனும் எதிரே நின்று கண்டுகளிக்க லட்சுமியுடன் திருமாலும் தம் மகிழ்ச்சியை இன்பமாக கூற வலிமையுடன் மயிலுடன் ஆடி நீ என் முன் வர வேண்டும்.
தாமரை போன்ற கண்களை உடையவனே, தேவர்கள் வளர்த்த மகள் தெய்வானையின் மணவாளனே, அறிவு நிறைந்த மெய்ஞானியே, உயர்ந்த புயங்களை உடையவனே, பொங்கிய கடலுடன் கிரௌஞ்ச மலையும் பிளவுபட செய்து ஏழு மலைகளின் வலிமையும் பாய்ந்து அழிய பொன்னொளி பரப்பி சுடர் வீசும் கூரிய வேலாயுதனே, குளிர்ந்த முத்து மாலை அணிந்த மார்பனே, செம்பொன்னின் அழகு நிறைந்த உருவத்தோனே, நல்ல தமிழில் மிகுந்த நேசம் கொண்ட முருகேச பெருமானே, எப்பொழுதும் உன் அடியார்களின் சிந்தையிலே குடிகொண்ட குளிர்ந்த சிறுவைதனில் வீற்றிருக்கும் பெருமாளே. இந்த பாடலை ஒரு முறையும் அடுத்து வரும் கந்தர் அனுபூதி 51வது பாடலை 6 முறையும் படிக்க வேண்டும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஞாபகமாக கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.